ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க? உக்கடம் பாலத்தில் இன்றைக்கி தான் நான் வந்து போய் பார்க்க போகிறேன். லாஸ்ட் வீக்கு வந்தது. ஓப்பனிங் பண்ண அன்றைக்கி விட மாட்டேன்ட்டாங்க, அன்றைக்கி வந்தது. அதுக்கப்புறம் இந்த சைடு இல்லாமல் நான் வேறு ரூட்டில் எடுத்து போக வேண்டிய சூழ்நிலை தான் இருந்துச்சு. இன்றைக்கி தான் பாலத்தில் போகிற மாதிரி ஒரு வாய்ப்பு இன்றைக்கி தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் டைம் ஏறும்போது எப்போதுமே ஒரு ஆர்வம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் இல்லையா, புது பாலத்தில் போய் பார்க்கலான்ட்டு. போய் பார்க்கலாம் எவ்வளோ குயிக்காக போக முடியுதா அப்படின்ட்டு. இது உக்கடம் பஸ் ஸ்டாண்ட் லெஃப்டில் இருக்குது. லெஃப்டில் தான் ஏறுற மாதிரி போட்டிருக்கிறாங்க. வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம லெஃப்டில் ஏறுற மாதிரி போகிறோம். போர்டெல்லாம் போட்டிருக்கு பார்த்தீங்களா? பாலத்தில் ஏறுறோம். பாலத்தில் ஏறியாச்சு. அப்படியே டேர்ன் எடுக்கிற மாதிரி போகுது. ஒரு ரவுண்ட் அடித்து பஸ் ஸ்டாண்டே ஒரு ரவுண்ட் அடிக்கிறோம். ஏறி ஒரு பஸ் ஸ்டாண்டை ரவுண்ட் அடித்து தான் நம்ம திருப்பி உள்ளே போகிறோம். ஆனால் டிஸ்டன்ஸ் வந்து கூடும். இந்த ரவுண்டானாவே வந்து எப்படியும் ஒரு 300 மீட்டர் வரைக்கும் டிஸ்டன்ஸ் கூடுது, நல்லா தெரியுது பாருங்க. இன்னும் வந்து நம்ம ஆத்துப்பாலம் பக்கம் போகல, பஸ் ஸ்டாண்டை தான் சுற்றிட்டு இருக்கிறோம். பஸ் ஸ்டாண்டை தான் சுற்றுறோம். இந்த பஸ் ஸ்டாண்டை ஒரு ரவுண்ட் அடித்து இப்போ பாலத்தில் இப்போ தான் வந்து நம்ம ரெகுலர் ரோட்டுக்கு போகிறோம். இப்போ தான் ரெகுலர் ரோடு ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் பாலம் பார்க்குறதுக்கு கெத்தாக இருக்குது, நல்லா இருக்குது. பார்க்குறதுக்கும் சைட் வியூஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம போய் ஒரு ஸ்டார்ட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் ஆச்சு ஏறுறதுக்கு. சேஃப்டிலாம் நல்லா பண்ணியிருக்காங்க, லைட்டிங்லாம். என்ன அந்த லாரிக்காரங்கெல்லாம் பாருங்கள், எதை பற்றி கவலைப்படாமல் வருவாங்க. நம்ம கொஞ்சம் சேஃப்டியாக தான் போகணும். ஏன்னா ஆத்துப்பாலம் பக்கம்தான் வந்து டிராஃபிக் வந்து ஜாஸ்தியாக இருந்துச்சு. உக்கடம் பக்கத்துலேயும் ஜங்ஷனில் ஒரு டிராஃபிக் எல்லா இடத்துலையும் பிரிகிறது. ஆத்துப்பாலத்தில் என்னென்னா பாலக்காடு போகிறவங்க, போத்தனூர் போகிறவங்க, பொள்ளாச்சி போகிறவங்க எல்லாருமே வந்து அந்த இடத்துல இருந்து டேர்னிங் பண்ணுறதுனால அந்த ஜங்ஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தியான ஒரு டிராஃபிக் இருந்த காரணத்தினால தான் இந்த பாலம் போட்டிருக்கிறாங்க. இந்த பாலம் வந்து டிராஃபிக்கை குறைக்குதா இல்லை நம்ம பயண நேரத்தை குறைக்குதாங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ரெண்டில் ஏதாவது ஒரு விஷயத்தை நமக்கு வந்து பூர்த்தி செஞ்சால் கூட போதும். முக்கியமாக டிராஃபிக் தான். ஒரு 500 மீட்டர் கூட போயிட்டாலும் பரவாயில்ல, இப்போ டிராஃபிக் இல்லாமல் போகணுங்கிறத எல்லாருடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. இப்போ இந்த பாலத்தில் வந்து ரெண்டு பிரிவாக இப்போ போகிறோம். இதில் வந்து ரெண்டு பிரிவாக பிரியும்னு நினைக்கிறேன். ஒன்று பாலக்காடு ரோடு போகும், ஒன்று போத்தனூர் பார்க்க போகணும்னா போத்தனூர் பொள்ளாச்சி ரோடு போகும். இந்த போர்டர் இன்னும் ரெண்டு சைடு லெஃப்டில் போட்டுருக்குறாங்க. போர்டு கொஞ்சம் பெருசாக வைக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் பெரிய எழுத்தாக வச்சு அந்த டைரக்ஷனாக போனால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ பிரிகிறது எப்படி பிரிச்சிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். பாலம் வந்து நல்லாவே இருக்குது, நல்லா விசாலமாக போட்டிருக்கிறாங்க. போர்டு வச்சுருக்குறாங்க, நான் கூட வைக்கலன்னு நினச்சேன். பாலக்காடா லெஃப்டில் வந்து பிரித்து விட்ருக்குறாங்க. கொஞ்சம் டிஸ்டன்ஸாகவே பிரிச்சிருக்கிறாங்க. டிவைடருக்கு முன்னாடியே கொஞ்சம் முன்னாடியே வந்து சில பிளாஸ்டிக்ஸு இந்த ரிஃப்ளெக்டர் ஸ்டிக்ஸ் எல்லாம் வச்சு நல்லா பிரித்து விட்ருக்குறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரோடு சிறுசாகுது, நம்ம இறங்குறதுனால சிங்கிள் ஆக்கிக்கிறாங்க. ஓகே, பரவாயில்ல. இப்போ நம்ம வந்து 3 நிமிஷம் ஆயிருக்கு. 3 நிமிஷம் ஆயிருக்கு. நம்ம அந்த பாலத்தில் உள்ள ட்ராவல் மட்டும் 3 நிமிஷம் ஆயிருக்கு. நம்ம அதில் சிக்னல் நின்றது வந்து ஒரு நிமிஷம் போயிடுச்சு. ஸோ நம்ம போத்தனூரில் குறிச்சி பிரிவு பக்கம் இறங்கிட்டோம். Okay, 4 minutes to 3 minutes to 4 minutes கரெக்டான டைம். பாலத்தை ட்ராவல் பண்ண டைம் 3 நிமிஷம் தான். முன்னாடி அந்த ஜங்ஷனில் வந்து கொஞ்சம் ஸ்டாப் ஆகும், எப்படினாலும் நின்று நின்று தான் பிரிவாங்க. ஸோ இது நல்ல ஒரு டிராஃபிக்கை கம்மி பண்ணுறதா தான் இருக்குது. சீக்கிரம் வந்துட்டோம். ஸோ நீங்களும் வந்தீங்கன்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள் கண்டிப்பாக.